ஜாதி வெறி பற்றி எடுத்திருக்காரு சாரு. ஜாதி வெறி பற்றி சார் ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் படம் சார் லெனின் சாருக்கு. படம் நல்லா இருக்கு. பையன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தான். ஒரு பையன் பண்ணியிருக்கான். அந்த பையன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தான். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. சாங், ஒரு சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருக்கு. Thank you. நல்லா இருக்கு. நீங்களாம் தான் பார்த்து சொல்லணும். ஹீரோயினோட அம்மாவா நான் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு நீங்களாம் பார்த்து சொல்லணும். Thank you.
படம் சூப்பராக இருக்குது. இன்றைய சமுதாயத்துக்கு தேவையான படம். ஒரு தலைவர் வந்து ஒரு போராட்டத்தை கையில் இருக்கும்போது இது எல்லாத்தையுமே 2.5 மணி நேரத்தில் அவர் கொண்டு வந்திருக்காரு. எல்லா விதமான கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறாரு. மக்களுக்கு தேவையான இந்த சமயத்துக்கு தேவையான எல்லா கருத்துக்களையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. சூப்பராக இருக்குது படம். எல்லா குடும்பத்தோடு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. சமுதாய படமாகவும் இருக்குது.
படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது சார். இந்த காலத்துக்கு தேவையான ஒரு படம் அது. நம்ம வந்து பெரிய கமர்ஷியல் படத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். இதை கமர்ஷியலுக்கான விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. அதே டைமில் வந்து சமுதாயத்துக்கு தேவையான நல்ல கருத்தை இயக்குனர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து என்னென்னு இதில் ஒரு 75% பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனுமே ஒரு ஒரு சிறுகதை கதை மாதிரியே இருக்குது. ஒரு ஒரு சீனுமே ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு சீன்லேயும் ஒரு ஒரு ஜாதிக்கு எதிராக ஒரு சவுக்கடி, குடிக்கு எதிராக சமுதாயம் எப்படி சீர்கெட்டு போகுதுங்கிறதுக்கு ஒரு இது, மதத்தை எப்படி வந்து வச்சு எல்லாம் சுயநலமாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்லா சூப்பராக சொல்லியிருக்காரு. நான் எதிர்பார்க்கல. ஒரு ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்டும் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இந்த காலத்துக்கு தேவையான ஒரு படம். கட்டாயம் எல்லாரும் பார்க்கணும். எல்லா தேட்டரில் வந்து பாருங்கள். இதை போல் படத்துக்கு வந்து நம்ம வந்து கட்டாயம் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் இதை போல் திரைப்படத்தை எடுப்பாங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இன்னொரு தடவை வந்து நான் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறேன் கட்டாயம். சூப்பராக இருக்குது. சௌந்தர்யன் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளுக்கு பிறகு பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருக்குது, நல்லா இருக்குது. நம்மளுக்கு வந்து என்னென்னா அந்த சாங்கு எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம அந்த அந்த சமுதாய திங்கிங்குள்ளே போக வச்சுட்டார். என்ன மாதிரியான ஆளுங்கள்லாம் நான்லாம் ரொம்ப சமுதாயம் இப்படி கெட்டு போகுதேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இருக்கும். குடிகாரங்களை பார்க்கும்போது ரோட்டில் இப்படி ஆகிட்டாங்களே, அதுக்கெல்லாம் ஒரு சவுக்கடி கொடுத்துருக்காங்க. எல்லா சமுதாயம் பார்க்கலாம். சூப்பராக பண்ணியிருக்காரு டைரக்டர் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காரு. எல்லா சமுதாயம் யாரையுமே வந்து ரொம்ப இதுவாகவும் டவுனாகவும் இல்லை, அப்பாவும் இல்லை, எல்லாமே ஒரு சமங்கிறத வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஜாதி வந்து அடுத்த ஜாதிக்காரங்க கோயிலுக்கு போகக்கூடாது, கீழ் ஜாதிக்காரங்க, அதை போலக்கெல்லாம் நல்ல சவுக்கடி கொடுத்துருக்காரு. இதை வந்து என்னென்னா பெரியவங்களை வச்சு சொல்லாத ஒரு குழந்தைங்களை வச்சு சொல்லியிருக்காரு. அந்த குழந்தைங்களும் இருக்காங்க அந்த படத்தில், குழந்தைங்களை வச்சு சொல்லியிருக்காரு. சூப்பராகவே இருக்குது. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம் இந்த படத்தை, ஃபேமிலியோட பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நன்றி.
படம் அருமையாக இருக்குது. இயக்குனர் லெனின் அவர்கள் இயக்கிய யார் போட்ட கோடு உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு கோடு போட்டிருக்காரு. இது படம் மட்டுமல்ல, ஒரு பாடம். சமூகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு பாடமாக படத்தில் சொல்லியிருக்காரு. அனைவரும் தேட்டர் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. ஆ ஸ்டோரி வந்து உண்மையிலே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப யதார்த்தமாக அருமையாக அழகாக சொல்லியிருக்கிறாரு. இதில் உள்ள வசனங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறாரு. அருமையான படம். எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். சமூகத்துக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வான நல்ல படம். அனைவரும் தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
இன்றைய மாணவர்களுக்கு தேவையான ஒரு படம் சார் இது. அதாவது ஒரு கல்வி கற்பிக்கும் ஏற்றமிக கண்ணியமான தொழில் ஒரு ஆசிரியர் தொழில். அந்த ஆசிரியர் தொழில் தான் மக்களுடைய பண்பினையும் சமுதாயத்தையும் உயர்த்தது. இந்த ஆசிரியரை மேன்மைப்படுத்தி காமிச்சிருக்காரு. இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள்னு சொன்னால் மட்டும் பத்தாது, உண்மையாக அந்த மாணவர்கள் வந்து அரசியலில் ஈடுபடணும் அப்படின்னு மாணவர்களுடைய சிந்தனை தரத்தை மேன்மைப்படுத்தி காமிச்சிருக்காரு. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னால் மட்டும் பத்தாது, எல்லாரும் சமம்ங்கிறத காமிச்சிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, சந்தோஷம்.
இல்ல இல்ல பரவாயில்ல, படம் நல்லா இருந்துச்சு. Okay, nice.
படம் சூப்பராக இருக்குது. எல்லாருமே பார்க்கலாம். நல்லா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா பார்க்கலாம். எல்லாருமே நல்லா இருக்குது. நல்லா நடிச்சிருக்காங்க. மொத்தம் 5 ஆக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோலேருந்து ஹீரோயினில் வில்லன் வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க கூட நல்லா பண்ணியிருக்காங்க. கதை நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா போயிருக்கு படம். அதாவது மெசேஜின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு எல்லாமே சமுதாயத்தில் இப்போ நடக்கிறத வச்சு நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா எடுத்திருக்காங்க.
ஒரு ஜாதியால் வந்து உயிரை காப்பாற்ற முடியாது. அது நல்லா எடுத்திருக்காங்க. டோட்லி ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குது படம். டைரக்டர் நல்லா எடுத்திருக்காரு, சூப்பராக இருக்குது. இதில் ஹீரோவை நடிச்சிருக்கிறரும் பக்காவாக பண்ணியிருக்காரு. எல்லாருமே அவங்கவுங்க ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களோட ஆக்டிங்லாம் பக்காவாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நல்லா இருக்குது.
படம் பார்த்தேன் சார், ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொசைட்டிக்கு இன்றைக்கி என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காங்க. ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அழுத்தமாக கதை சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் இது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக எல்லா கேரக்டருமே நல்லா வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது சும்மா ஏனோ தானோன்னு பண்ணாமல் ரொம்ப ஒரு மீனிங்ஃபுல்லாக அந்த ஸ்டோரி வச்சு பண்ணியிருக்காங்க. படம் எல்லோரும் பார்க்க வேண்டிய படம், பாருங்கள். நானும் பார்த்தேன், நல்லாயிருக்கு. Thank you.
ஐயா, இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ரொம்ப பார்க்கக்கூடிய படங்க ஐயா. இந்த சின்ன வயசில் தெளிவாக பிள்ளைங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதம் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் மனிதன் ஒன்றுதான்றத கடைசி அந்த கிளைமேக்ஸில் ரொம்ப உணர்த்திருக்காங்க ஐயா. ரொம்ப பார்க்க வேண்டிய படங்க ஐயா.